இது வந்து பாவக்காய் செடி. இது பாவக்காய் செடி வந்து வச்சு ஒரு ஒன்றரை மாதம் ஆச்சு. இங்கே வந்து வின்டருங்கிறதுனால ரொம்ப ஸ்லோவாக தான் இங்கே வந்து வரும். மெதுவாக நம்ம உள்ளேயே வந்து விதை போட்டு நாற்று எடுத்து நட்டு வச்சுருக்கேன் இங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொடி வகைகள் காய்களில் ஒன்று முதல்ல ஆரம்பிக்கும் போது மேல் ஃப்ளவர்ஸாக வரும், சில சமயம், சில சமயம் ஃபீமேல் ஃப்ளவர்ஸாக வரும். ரொம்ப ரேராக தான் மேல் அண்ட் ஃபீமேல் கலந்து வரும். ஸோ இந்த வருஷம் எனக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த வருஷம் என்ன இருக்குன்னா, இந்த பாவக்காய் செடியில் பார்த்தீங்கன்னா துளிர் விட்டு வந்த உடனேயே இப்போ பாருங்க, இப்போ இந்த கொடி காட்டுறேன். துளிர் விட்டு வந்த உடனேயே எல்லாத்துலேயுமே ஃபீமேலு பார்த்தீங்களா? இங்கேயும் ஃபீமேலு, இங்கேயும் ஃபீமேலு, ஒவ்வொரு அந்த இணுக்குலையும் பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கேயும் பாருங்க ஃபீமேலு, இதுவும் ஃபீமேலு, இதுவும் ஃபீமேல். எங்கே வந்தாலும் பாருங்க, இங்கே ஒரு ஃபீமேலு. ஸோ இந்த கொடியில் கொடி மேலே போக போகவே எல்லாமே ஃபீமேலாகவே வந்துட்டுருக்கு. அப்போ என்ன ஆகுனா ஒரு மேல் கூட வரல. இத்தனை பிரான்ச்சஸ் விட்டு கூட ஒரு மேல் ஃப்ளவர் கூட வரல. எல்லாம் ஃபீமேல் ஃப்ளவர்ஸாக வரும்போது என்ன ஆகுனா பாலினேஷன் நடக்காது. பாலினேஷன் நடக்கலை அப்படிங்கும்போது எந்த காயும் பெருசாக போகிறதில்ல, எல்லாமே பிஞ்சிலேயே வெம்பி போயிடும். அப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ பாருங்க, இது பாருங்க தெரியுதா? இது வந்து ஃபீமேல் மொக்கு தான் இதில் வர்றது. இது வந்து ஃபீமேல் மொக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபீமேலாகவே வந்துட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எண்டு இருக்கு இல்லையா, இந்த எண்டை வந்து நம்ம இந்த இடத்துல உடச்சுட்றணும். இப்படி உடச்சிடணும், யோசிக்கவே வேண்டாம், மறுபடியும் அது வந்துடும். இந்த மாதிரி உடச்சிடும் போது என்ன ஆகுனா, இந்த இடத்துல இருந்து இப்போ நான் இங்கே உடச்சு விட்டுருக்கேன் இல்லையா, இந்த இடத்துல இருந்து மறுபடியும் துளிர்த்து வரும்போது, இல்லை இதுக்கு பக்கத்துலேருந்து சைட் பிரான்ச்சாக வரும்போது அதில் பூக்கள் வந்து இப்போ இந்த இதை நம்ம சைக்கிளை உடச்சுட்டோம். இந்த ஃபீமேல் ஃப்ளவராகவே வந்துட்டு இருக்கிறத உடச்சுட்டதுனால மாறி மேற்கொண்டு வரக்கூடிய கிளைகளில் வந்து மேல் ஃப்ளவர்ஸ் வரக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பாலினேஷனுக்கு அந்த பூவில் வந்து ஈஸியாக நம்மளுக்கு இந்த பக்ஸ் எல்லாம், இந்த வண்டுகள் எல்லாம் பாலினேஷன் பண்ணிடும். சில சமயம் நிறையா மழையெல்லாம் இருக்கிற சமயத்தில் நம்மளுக்கு பாலினேஷன் நடக்காது, பக்ஸ் வரல அப்படின்னா நம்ம வந்து ஹேண்ட் பாலினேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். சரி, இப்போ வந்து இனிஷியலாக வந்த ஒரு 2-3 பாவக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலினேஷன் பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் எல்லாமே வெம்பி போச்சு. இப்போ வந்திருக்கிற பூ இங்கே 3 பூ இருக்கா பாருங்க, இங்கேயும் எல்லாம் பூ இருக்கு பாருங்க, இங்கேயும் பூ வச்சிருக்கு. இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நான் மிதிப்பாகல் வச்சுருக்கேன். இந்த மிதிப்பாகலில் பார்த்தீங்கன்னா கலந்து வருது. பார்த்தீங்கன்னா இந்த 4 செடி வச்சதுல இங்கே ஃபீமேல் ஃப்ளவர் வந்திருக்கு பாருங்க, ஃபீமேல் ஃப்ளவர் பின்னாடி காயிருக்கு. அப்புறம் மேல் ஃப்ளவர்ஸும் வருது இதில். இதெல்லாம் வந்து மேல் ஃப்ளவர்ஸோட மொக்குக, இங்கே வரதெல்லாம் மேல் ஃப்ளவர்ஸோட மொக்குக்கு வருது. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னா டெய்லி காலையில் வந்து இந்த பாருங்க, இது நாளைக்கு வந்து மலரக்கூடிய மொட்டுது. இந்த மாதிரி மேல் ஃப்ளவர்ஸை வந்து இதுலேருந்து பறித்து இதில் இருக்கிற ஃபீமேல் ஃப்ளவர்லையும் நான் ஹேண்ட் பாலினேட் பண்ணிவிட்டு அதே பூவை கொண்டு போய் நான் வந்து அங்கே இருக்கிற பெரிய பாக்காய்க்கும் நான் வந்து பாலினேட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கிராஸ் பாலினேஷன் சொல்லிக்கலாம் வேணும்னா.
பாருங்க, இதை நான் பாலினேட் பண்ணி விட்டேன். பாலினேட் பண்ணிங்கன்னா ரெண்டே நாளில் வித்தியாசம் தெரிஞ்சிடும். காய் பெருசாது அப்படின்னா கரெக்டாக பாலினேஷன் ஆயிருக்குன்னு அர்த்தம். இது நான் ஹேண்ட் பாலினேஷன் பண்ணுனது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கொடி வகைகளை வச்சோமா அது பாட்டுக்கு வரும்னு எல்லாம் நம்ம வந்து ஈஸியாக நினச்சிட்டு விட முடியாது. அந்த கொடி காய்கள் வர வர அது எப்படி வருது, பந்தலை தொட ஆரம்பிக்கும் போது தான் அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு காம்போஸ்ட்லாம் போட ஆரம்பிக்கணும். இது வந்து நான் ஒரு டிபி போட்டு அதில் வந்து ஏற்றி விட்டுருக்கேன். அது மேலே போகிறக்கு அது மேலே போய் நிற்கிது. அதை நான் மறுபடியும் டைவர்ட் பண்ணி விட்டுருவேன். பாருங்க, இங்கேயும் ஒரு ஃபீமேல் பூ வச்சிருக்கு. பாருங்க, ஃபீமேல் பூ வச்சிருக்கு. இதில் மேலும் ஃபீமேலும் கலந்து வருது. அந்த ஒரு செடி தான் இந்த வருஷம் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் மேலாக வந்து அப்புறம் நான் உடச்சிட்டு ஃபீமேல் வரும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா கிளையிலையுமே வருது. பாருங்க, இது இங்கே உடச்சு விட்ருக்கேன் நான். 2-3 எல்லாம் போன வாரம் கொஞ்சம் உடச்சு விட்டேன். பாருங்க, இங்கேயும் உடச்சு விட்ருக்கேன் பார்த்தீங்களா. ஏன்னா ஃபீமேல் ஃப்ளவராகவே வருதுன்னு சொல்லி இது இங்கேயும் உடச்சு விட்ருக்கேன். பாருங்க, இங்கேயும் உடச்சு விட்ருக்கேன். யோசிக்க வேண்டாம், சைட் பிரான்ச்சஸ் எல்லாம் உடச்சு விட்ருக்கு யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் இப்போ ஒரு 10 பிரான்ச்சஸ் இந்த மாதிரி வருது அப்படின்னா ஒரு 4-5 நீங்கள் வந்து உடச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிரான்ச்சில் மறுபடியும் வருதா, மேல் ஃப்ளவர்ஸ் வருதா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு எனக்கு அது அந்த மிதிப்பாகல் பூ இருந்தங்காட்டிக்கு நான் அதை எடுத்து பாலினேட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா இந்த பிஞ்சுகள் எல்லாம் இன்னைக்கு மட்டுமே 6 பூ வந்திருக்கு. இன்னைக்கு மட்டுமே பாருங்க, இங்கேயும் ஒன்று இருக்குது. 6 பூ வந்திருக்கு இன்னைக்கு மட்டுமே. அந்த 6 பூவும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு கை அளவுக்கு வரக்கூடிய பாவக்காய் இதெல்லாம். ஸோ 6 பூவுமே காய், ஃபீமேல் ஃப்ளவர்ஸுமே காய் வெம்பி வெம்பி போகுது அப்படின்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா காய்களும் விட்டு விட்டு வீணாக போகுது. நான் அதனால அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது வந்து பாவக்காயில தான் பண்ணணுமானா இல்லை, எல்லாத்துலேயும் பண்ணலாம். சொரக்காயிலே பண்ணலாம், எல்லா கொடி வகைகளையும் நம்ம பண்ணலாம். இது வந்து பீர்க்கங்காய் மேலே ஏறிட்டு இருக்கு. பீர்க்கங்காய், புடலங்காய், பாவக்காய், சொரக்காய் எல்லா கொடி வகைகளையும் நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். அந்த எண்ட்ஸை வந்து நம்ம ட்ரிம் பண்ணி விட்டு நம்ம அதோட பூ வைக்கிற தன்மையை அதை மாற்றி விட்டு கொஞ்சம் அதை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டோம்னா அது கொஞ்சம் அந்த ஷாக்கில் மறுபடியும் மாறி மாறி பூக்கும். அது வந்து பண்ணலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். கொடி வகைகளுக்கு வந்து இந்த மாதிரி கீழே நிலத்துல வச்சா நல்லது. ஏன்னா அதுக்கு நிறைய எனர்ஜி வேணும். ஏன்னா ஒரு கொடியில் 4-5 காயெல்லாம் வரும்போது நிறைய ஊட்ட சத்து அதுக்கு வேணும். அதனால் இந்த மாதிரி பூ வச்சு காய் வரும்போது நம்ம அதுக்கு வந்து காம்போஸ்ட்டு, ஆர்கானிக் முறையில் காம்போஸ்ட்டு, மாட்டுச்சாணி எரு இதெல்லாம் கொடுத்தோம்னா வந்து நல்லா நல்லா வந்து நிறைய காய் வைக்கும். 3 மாதம் நம்மளுக்கு தொடர்ந்து காய்க்கும்.